இங்கே இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். என்ன சாப்பாட்டு நேரமா? இல்லையே. நீங்களாம் டூ கே கிட்ஸா எயிட்டிஸ் கிட்ஸா? ஓகே. ஒரு நாம் வந்து காதலை பற்றி பேசலாமா? பேசலாமா? கொஞ்சம் அப்படியே சீட்டில் இருந்து கொஞ்சம் முன்னாடி உட்காரலாம் போல தோணுதுன்னு நினைக்கிறேன் எனக்கு. நாம் வந்து ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு காதல் குறித்து நாம் வந்து ஒரு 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 நல்ல உரையாடலை நிகழ்த்தலாம். நீங்கள் நிறையா வந்து இடையில ஏதாவது என்கிட்ட கேட்கணும்னு நினச்சா கூட நீங்கள் வந்து கையை தூக்கி பேசலாம். நாங்கள் படிக்கிற காலகட்டத்தில் இந்த மாதிரியான ஒரு மரபு இல்லாமல் போச்சு அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்குது இப்போ வரைக்கும். ஆனால் எங்களுக்கு இப்படியான ஒரு பெரிய இலக்கிய திருவிழா நடத்தியோ மாணவர்களை வாசிக்க தூண்டியோ அப்படி பண்ணலை. ஏன்னா நாங்களே வந்து ஒரு நூலகத்துக்கு போய் எங்களுக்கு பிடிச்ச புத்தகத்தை வந்து நாங்கள் வந்து எடுத்து படிச்சுட்டு இருந்தோம். இன்றைக்கி அப்படி இல்லை. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பல கல்லூரிகளில், குறிப்பாக கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களை மாணவிகளை வர வச்சு இப்படி நிறைய பேசுகிறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த சி மோகன் வந்து ஒரு அற்புதமான ரைட்டர். அவர் அவர் வந்து நீங்கள் வந்து நிச்சயமாக அவரை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கிட்டோம். நவீன ஓவியங்கள் பற்றி இது வரைக்கும் யாரும் வந்து பேசுனதே இல்லை, எழுத்தலை. அது ஒரு சிறப்பான பணியாக செஞ்சவர் தான் மோகன் அவர்கள். நம்ம நேரம் போயிடலாமா? தலைப்புக்குள்ளே போயிடலாமா? யாருக்கெல்லாம் ரொம்ப காதல் பிடிக்கும்? யாருக்கெல்லாம் காதல் பிடிக்கும்? இல்லை இல்லை, நீங்கள் ரொம்ப இயல்பாக பேசலாம், ஒன்றும் வந்து பிரச்சனை இல்லை, ரொம்ப இயல்பாக பேசலாம். தமிழில் சங்க இலக்கியம் அப்படின்னு ஒரு தனி பகுதி இருக்குது. யாராவது இங்கே தமிழ் இலக்கியம் படிக்கிறவங்க இருக்கீங்களா? இங்கே தமிழ் லிட்ரேச்சர், சிறப்பு தமிழ் படிக்கிறவங்க ஏதாவது கல்லூரிகள்லேருந்து இருக்கிறாங்களா? யாராவது சங்க இலக்கியம் படிக்கக்கூடிய ஆட்கள்? சங்க இலக்கியத்தில் மொத்தம் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தோரு கவிதைகள் இருக்குது, பொயட்ரிஸ். இப்போ இருக்கிற எழுத வர்றவங்களுக்கும் அப்போ எழுத வர்றவங்களுக்கு காதலை பற்றி எழுதுறதுல நிறைய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா இந்த இலக்கியத்தை மையமாக வச்சு தமிழில் ஒரு பெரிய இலக்கணத்தை கட்டமைச்சிருக்காங்க. அதுக்கு பேர் என்ன அப்படின்னா அகம் சார்ந்த இலக்கணம் அப்படின்னு பேர். முதல் முதல் ஒரு ஆணும் பெண்ணும் சந்திப்பாங்க, அப்படி தானே காதல் வரும் இல்லையா? இல்லை சினிமாவில் மாதிரி பார்த்த உடனே காதல் வருமா? அப்படி ஒரு வேளை பார்த்த உடனே காதல் வர்றதுக்கு வந்து சங்க இலக்கியத்தில் ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க. அதுக்கு பேர் என்ன அப்படின்னா இயற்கை புணர்ச்சி அப்படின்னு பேர். இயற்கை புணர்ச்சின்னா என்ன? எங்கே கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த வார்த்தையை தமிழில்? நீங்கள் நம்முடைய முன்னாடி மேனாள் முதல்வர் வந்து கலைஞர் மு கருணாநிதி வந்து ஒரு அற்புதமான ஒரு புத்தகம் போட்டிருக்கிறார், சங்கத்தமிழ் அப்படின்னு ஒரு புத்தகம். நான் வேணுனே உங்களை எடுத்துகிட்டு வந்தேன் இதை காட்டணுன்றதுக்காக. ஒரு ஒரு அற்புதமான ஒரு கிளாசிக்கல் லிட்ரேச்சர்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வி இலக்கியத்தை அவருடைய தமிழில் வந்து அழகாக எழுதியிருக்கிறார். நல்ல தமிழ். நீங்கள் அதை படிச்சீங்கன்னா நமக்கே வந்து ஒரு இந்த இலக்கியத்தில் ஒரு டேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ருசின்னு சொல்லுவாங்க. ருசினா என்னன்னா ஒரு கவிதையை படிச்சுட்டு ஒரு பயங்கரமாக புலகாகிதம் அடைஞ்சு அதை வந்து உள்வாங்கி நாமளும் எழுதணும்னு ஆசைப்படுறது. இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சங்க இலக்கியத்தில் இயற்கை புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. இயற்கை புணர்ச்சினா நீங்கள் எங்கேயாவது ஒரு பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறீங்க, பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறீங்களா?
இல்லை எங்கேயாவது ஒரு கோயிலில், இல்லை வேற எங்கெல்லாம் வந்து நீங்கள் சந்திப்பீங்க? ஏன்னா நம்ம சங்க இலக்கியத்தில் அற்புதமான ஒரு விஷயம் வச்சிருக்கிறாங்க. வேற எந்த உலகத்தில் இல்லாத ஒரு அற்புதமான ஒரு ஒரு பகுதி என்ன அப்படின்னா, யாருக்குமே பேர் சொல்லாத தலைவன் தலைவிங்கிற பேர். இது எல்லாத்துக்கும் பொருந்தும். இப்போ நான் காதலிக்கலாம், நீங்கள் காதலிக்கலாம், யார் வேணாலும் காதலிக்கலாம். இந்த காதலுங்கிற வார்த்தையை கேட்டாவே பல பேருக்கு பயங்கரமான அப்படியே உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள பட்டாம்பூச்சி பறக்குமா? அப்படிதானே? உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி பட்டாம்பூச்சி பறக்கு. நீங்கள் உலக இலக்கியங்களை வியந்து பார்க்கறது என்ன தெரியுங்களா? கிளாசிக்கல் லிட்ரேச்சர்னு சொல்லக்கூடிய சங்க இலக்கியத்தை அவன் பெண்கள் சூழ் உலகுன்னு அழகா நம்ம அதை பிரித்து பார்க்கலாம். காதலில் நீங்கள் உள்ள வர்றப்ப அப்படின்னா தலைவி, தோழி, செவிலி, நற்றாய். எத்தனை பெண்கள் இருக்காங்க? திரும்ப சொல்றேன், தலைவி, தோழி, செவிலி, நற்றாய். எத்தனை பெண்கள் இருக்காங்க? நாலு பெண்கள். இதே ஆண்கள்ல சங்க இலக்கியத்துல தலைவன், வேற யார் இருக்கா? வேற யார் இருக்கா? தேரோடு வேற பாங்கன், தோழன், பாங்கன் அப்படின்னு தோழனை சொல்றோம். வேற யாருமே அதிகமா இல்லை. அதிகம் பேர் பங்கு பெற ஒரு விஷயம் வந்து யாரா இருக்கா? பெண்களாக இருக்கிறாங்க. இந்த நாலு பேர் இருக்காங்க. அந்த இயற்கை புணர்ச்சியை ரொம்ப அழகா ரசிச்சு எழுதுறாங்க. நீங்க தயவு செய்து நண்பர்களே, வாய்ப்பு கிடைச்சா உங்க நூலகம் இருந்தா அண்ணா நூலகத்துல சங்க இலக்கியம்னு ஒரு தனி பகுதி வச்சிருப்பாங்க, பிரிவு. நீங்க ஒரு முறை அதை எடுத்து படிச்சுட்டீங்கன்னு வச்சுங்களேன், இன்னைக்கு நிறைய நம்மளாம் பார்க்கலாம். இன்னைக்கு வந்து ஒரு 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 மாடர்ன் சார்ந்த தொழில்நுட்ப சார்ந்த உலகத்துல இந்த லிவிங் டுகெதர் கல்ச்சர் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு நிறைய வந்து நவீனமயமாச்சு. சார், நான் வந்து டுவெல்த்து படிக்கிறப்ப ஒரு பொண்ணை காதலிக்கிறேன், காலேஜ் யூஜி படிக்கும்போது ஒரு பொண்ணை காதலிக்கிறேன், பிஜி படிக்கும்போது ஒரு பொண்ணை காதலிக்கிறேன், ஒரு பையனை காதலிக்கிறேன். அப்புறம் கல்யாணம் பண்ணும்போது யாரை பண்ணிக்குவோம்? யாரோ ஒருத்தரை பண்ணிக்குவோம். சார், அப்போ ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு காதல் தமிழ் சமூகத்தில் என்னவா இருந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கு. அப்போ நம்ம நேரம் என்ன செய்யணும்? நேரம் அங்கே போய் எடுத்து படிப்போம். அப்போ அவன் அழகா சொல்றான், இயற்கை புணர்ச்சினா எங்கேயாவது ஒரு இடத்துல ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. அதனாலதான் இவர் பாரதியார் சொல்றாரு, ஆதலினால் காதல் செய்வீர் அது ஒன்றோ உலகத்து தலைமை இன்பம்னு பேசுறார் பாரதியார். அழகா இருக்கும். அது இன்னொன்று பாரதிதாசன் சொல்லுவார், காதல் அடைவது உயிர் இயற்கை, அது கட்டில் அகப்படும் தன்மை ஏதோ அப்படின்னு பாரதிதாசன் சொல்லுவார். நீங்க எங்கேயாவது பார்த்த உடனே என்ன நடக்கும்? பார்த்த உடனே என்ன நடக்கும்? நீங்க திருக்குறள்ல காமத்துப்பால் யார் படிச்சிருக்கிறீங்க? காமத்துப்பால் எத்தனை அதிகாரம்? திருக்குறள் அறத்துப்பால் தெரியும், பொருட்பால் தெரியும். காமத்துப்பால்ல இருபத்தஞ்சு அதிகாரம், இருநூத்தம்பது திருக்குறள். யாராவது எடுத்து படிச்சிருக்கிறீங்களா காமத்துப்பால்? தயவு செய்த நண்பர்களே, இந்த வயசுல போய் படிங்க. வாழ்க்கை எப்படி ரசனையா உள்வாங்க முடியும்னு நீங்க அதுக்குள்ள போனீங்கன்னு வச்சுங்களேன், வள்ளுவர் தான் அதை எழுதினாருன்னு நமக்கு ஆச்சரியமா இருக்கும். அதுல முதல் திருக்குறளே நீங்க போனீங்கன்னா, அணங்குகொள் ஆய்மயில் கொள்ளோ கணங்குலை மாதர்கொள் மாலுமே நெஞ்சு அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்கும். அவன் ஒரு பேருந்து நிலையத்துல எங்கேயோ பார்க்கறான். பார்த்த உடனே அவனால நம்ப முடியல. அந்த அழகு வந்து அவனை அப்படியே உள்ளுக்குள்ள இழுக்குது. அது பொண்ணா தேவதையா வேற என்னெல்லாம் சொல்லுவோம், என்னெல்லாம் சொல்லுவோம், வேற எல்லாம் சொல்றோம். சொன்ன உடனே அந்த இடத்துல என்ன அப்படின்னா ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. இதை சங்க இலக்கியத்துல என்ன சொல்றாங்கன்னா இயற்கை புணர்ச்சி. சரி பார்த்துட்டோம், அடுத்து என்னென்ன நடக்குன்றதை ரொம்ப நுட்பமாக வந்து சங்க இலக்கியத்துல பேசுறாங்க. காட்சி, ஐயம், தெளிவு, அடுத்து குறிப்பறிதல். இந்த நாலு விஷயம் நீங்க வந்து தமிழ் இலக்கியம் படிச்சதுன்னா உங்களுக்கு தெரியும். தொல்காப்பிய பொருளதிகாரம்னு ஒரு தனி நூல் இருக்கு. அதுல முதல் பகுதி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் நம்முடைய தமிழ் சமூகத்தில் காதல் என்னவா இருந்ததுங்கிற ஒரு இலக்கணமாக கட்டமைச்ச ஒரு விஷயம். இதை பின்னாடி நம்பிய பொருள்னு தனியாக கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, முதல்ல பார்க்கறது, அடுத்து ஐயப்படுறது, அடுத்து அந்த பெண்ணும் நானும் பார்த்துட்டு ரெண்டு பேர் வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறோன்னு தெரிஞ்சுக்கிறதா அப்படின்னு. நான் எடுத்துக்காட்டுக்கு சினிமாவில் ஒரு காட்சி சொல்கிறேன். நீங்கள் வந்து ரன் படம் பார்த்துருக்கீங்களா யாராவது? ஏன்னா உங்களுக்கு தெரியும், அது வந்து அதனுடைய இயக்குனர் லிங்குசாமின்னு நினைக்கிறேன். அதனுடைய படத்தோடைய இயக்குனர் லிங்குசாமி. நீங்கள் அண்மையில் வந்து யுகபாரதி பேசிட்டு போயிருக்கிறார். நீங்கள் தமிழில் கண்ணதாசனாக இருக்கட்டும், வாலியாக இருக்கட்டும், புலமை பித்தனாக இருக்கட்டும், இப்போ இருக்கிற யுகபாரதி வரைக்கும், நாமுத்துக்குமார் வரைக்கும் சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய கவிதைகளை எடுத்து எடுத்து காட்சிப்படுத்தினாங்க. அவர் அதில் இருக்கிற பாடல் வரிகள், பாடல் நான் சில இடங்கள் நான் போகிறப்ப பேசுகிறேன். அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பேருந்தில் தினமும் போவான் கதாநாயகி, கதா கதாநாயகன் தினமும் அந்த அந்த பெண்ணை வந்து பார்த்துக்கிட்டே இருப்பான். அவன் வந்து கதாநாயகி. அவன் என்ன பண்ணுவான் உங்களுக்கு தெரியும். சங்க இலக்கியத்தில் சில நுட்பமான உளவியல் இருக்கும். பெண்ணுங்களுக்கு எல்லா பக்கமும் கண்ணு இருக்கும், பார்த்துருக்கீங்களா? ஏன்னா அது நம்முடைய தமிழ் சமூகம் உருவாக்கி விட்ட ஒரு விஷயம். ஆனால் நம்ம ஆரோக்கியமாக பார்க்குற விஷயம் இருக்கு. பின்னாடி யார் பார்க்குறான்னு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஒரு தொடர்ச்சியாக ஒரு அவன் வந்து பின்பற்றிட்டே இருப்பான். ஒரு நாள் என்ன பண்ணுவான், வேணுனே பேருந்துலேருந்து இறங்கிடுவான். சரி, அந்த பொண்ணு நம்மளை தேடுதான்னு பார்க்கறதுக்காக ஒரு பேருந்து நிறுத்த வரும். அவன் இறங்கிடுவான். அந்த பேருந்து போகும். கீழே குனிஞ்சு அந்த தலைவனை வந்து அவள் பார்ப்பா. பார்த்த உடனே அவன் என்ன நினைப்பான், ஓ நம்மளை இந்த பொண்ணு வந்து தேடுது, அப்போ நான் தினம் தினமும் அந்த பொண்ணை பார்க்குறேங்கிறத அந்த பெண்ணுக்கு தெரியுதுன்னு அவன் உள்வாங்குறான். இதுக்கு பேர் என்ன அப்படின்னா தெளிவடைந்து குறிப்பறிதல் அப்படின்னு பேர். திரும்பி வேகமாக ஓடி போய் அந்த பேருந்தில் ஏறி போயிடுவான். இது என்ன அப்படின்னா இதை தான் இயற்கை புணர்ச்சின்னு சொல்கிறோம். இடந்தலை பாடுனா என்னன்னா, மறுநாள் எந்த இடத்துல அந்த பெண்ணை பார்த்தோமோ அதே இடத்துக்கு திரும்பி வந்து நிற்கிறது. இன்னொன்று ஒரு ஒரு நல்ல உளவியல் இருக்குது சங்க இலக்கிய பாடலில். எடுத்துக்காட்டுக்கு ஒன்று சொல்கிறேன். கலித்தொகைன்னு ஒரு அற்புதமான நூல் இருக்குது. அந்த நூல் வந்து கலித்தொகை. மொத்தம் நூற்றி ஐம்பது பாடல்கள் அந்த கலித்தொகையில். அந்த நூற்றி ஐம்பது பாடலில் ஒரு ஒரு அழகான ஒரு பாடல். தினம் தினமும் அந்த பெண்ணை வந்து அவன் பார்க்குறான். தினமும் வந்து பார்க்குறான். ஒரு நாள் வரல, சந்திக்க முடியல. நேராக வீட்டுக்கே போயிடறான். வீட்டுக்கு போனால் என்ன நடக்கும்?
வீட்டுக்கு போனால் நடக்கும். இப்போ இப்போ இருக்கிற காலம் இல்லை, அது அந்த காலம். அப்போ என்ன பண்ணுறா, திடீர்னு வந்து வாசலில் வந்து நிற்கிறான். அப்போ வந்து அவன் வந்து கதவை தட்டுறான். வெளியில் வந்து பார்த்தா இவன். அந்த பாடல் அழகாக சுடர்த்தொடி கேளாய் அப்படின்னு ஒரு பாடல் வரும் சங்க இலக்கியத்தில், கலித்தொகையில். அப்போ அவள் வந்து உள்ள தண்ணி கேட்ட அம்மா என்ன சொல்கிறாங்க, போய் பாரு யார் வந்திருக்கா அப்படின்னு பாருனோடனே பார்த்தா இவன் வந்திருப்பான், தினமும் பார்க்குறவன். அப்போ வந்த உடனே என்ன பண்ணுவான், முதல்ல வந்து தண்ணி கேட்பான். அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்க, போய் தண்ணி கொடுத்துட்டு வாடி அப்படின்னு அனுப்புவாங்க. அப்போ எங்கே என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த தண்ணியை வாங்குற நேரத்தில் என்ன பண்ணிடுவான், கையை பிடிச்சிருவான். உடனே அலறி கத்துவா அவ. கத்துன உடனே திரும்பி என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்க அம்மா என்னாச்சுன்னு கேட்பா. அப்போ என்னாச்சுன்னு கேட்குறப்ப அவ சொல்லுவா, விக்கிட்டான் அப்படின்னு அவனை காப்பாற்றி விடுவா. கடைசி அந்த வரி போகிறப்ப கடைக்கண்ணால் கொள்வான் போல நகைக்கூட்டம் செய்தானா கள்வன் மகன் அப்படின்னு முடியும். அவன் போகிற போக்கில் என்னை தூக்கி சாப்பிட்டு விழுங்குற மாதிரி போயிட்டு இருக்கிறான் அப்படின்னு அந்த வரியில அவங்க பேசுவாங்க. இது என்ன அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கான நகர்வில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம். அது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இடந்தலைப்பாடுன்னு சொல்லுவாங்க. எந்த இடத்துல சந்திச்சாங்களோ அதே இடத்துல திரும்பி சந்திக்கிறது. அடுத்து என்ன அப்படின்னா தன்னுடைய தோழி கிட்ட இதை சொல்லணும். ஆனால் சங்க இலக்கிய பாடல்களில் நிறைய நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பெண் என்பவள் தனக்கு காதல் வந்தா யாருக்கிட்ட வந்து உடனே சொல்ல மாட்டாங்க, தோழி கிட்ட சொல்லவே மாட்டான். தோழி வந்து கண்டுபிடிப்பான். நீங்கள் நீங்கள் தமிழ் இலக்கியம் படிச்சிருந்தா உங்களுக்கு தெரியும். நீங்கள் தொல்காப்பிய பொருளதிகாரத்தில் இதெல்லாம் இன்றைக்கி இருக்கிற ரொம்ப நுட்பமான சைக்காலஜி நான் நிறைய பார்க்குறேன். அந்த கல்லூரிகளில் வேலை செய்கிறதுனால ஏன் இன்றைக்கி இந்த காதலுங்கிற விஷயம் ஒரு ட்ரை ஆயிடுச்சு, ஏன் ஒரு ரசனையாக இல்லை, அடிக்கடி ரொம்ப பெருசாக சண்டை போடுறது, இடையிலே பிரேக்கப் ஆகுறது, ஏன் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்க மாட்டுறாங்க, ஏன் வந்து இந்த இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்கள் என்னைக்காவது ஒரு பெண்ணை காதலிச்சு புத்தகத்தை பற்றி எதைக்காவது பேசியிருக்கீங்களா? யாராவது யாராவது ஒரு பொண்ணை சந்திச்சு காதலிச்சு, இன்றைக்கி நான் ஒரு புத்தகம் படித்தேன், ஒரு அற்புதமான ஒரு புத்தகம், நான் வந்து பெண் ஏன் அடிமையானால் புத்தகம் படித்தேன், நான் வந்து இன்றைக்கி வரக்கூடிய சமூ ஆ இருந்தால் ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி அந்த பெண்ணும் பேசுகிற விஷயம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், சங்க இலக்கியத்தில் நாற்பத்தோரு பெண்பார் புலவர்கள் இருக்கிறாங்க. அது நிறைய அது விவாதம், முப்பத்தாறா முப்பத்தஞ்சா விவாதம். கடைசியாக இறுதியாக ஔவை அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நாற்பத்தோரு புலவர்னு வருவிச்சிருக்காங்க. அதில் வந்து ஔவை நிறைய பாடல் பாடியிருக்கிறாங்க. நீங்கள் ஔவையுடைய அந்த கவிதைகளும் ஒரு ஆண் காதல் பற்றி எழுதிய கவிதைகளும் ஒரு ஒரு பெண் காதல் பற்றி எழுதிய கவிதைகளுக்கும் அவ்வளோ வேறுபாடு இருக்குது. நீங்கள் இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா எக்கோ ஃபெமினிசம் அப்படின்னு ஒன்று இருக்குது, சூழலிய பெண்ணியம் அப்படிங்கிற ஒரு தியரி இருக்குது. நீங்கள் இந்த தியரியை சங்க பாடல்களில் நீங்கள் பெண்பார் புலவரில் பார்த்தீங்கன்னா ஆண்களை விட அதிகமாக இந்த இயற்கை பற்றியான கருப்பொருள் பற்றி அதிகமாக பாடினவங்க பெண்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு இதெல்லாம். இந்த இந்த கவிதைக்கான நுட்பம் வேணும். ஆனால் ஒரு இடத்துல கூட தலைவி நான் ஒரு பையனை பார்த்தேன் எனக்கு காதல் வந்துருச்சுன்னு சொல்லவே மாட்டான். தோழி கண்டுபிடிப்பா. எப்படி தெரியுமா? அதை தொல்காப்பியர் எழுதுறார். அதுக்கப்புறம் நம்பிய பொருள் எழுதுறாங்க, அகப்பொருள், இதை எழுதி வச்சிருக்கிறாங்க. வேற எங்கேயாவது ஒரு மொழியில, இந்தியாக்குள்ள இருக்கக்கூடிய மொழிகள்ல, அயல்நாடுகளில் இருக்கக்கூடிய மொழிகள்ல இப்படி காதலை பத்தி ஒரு பெண்ணுக்கு எப்படி காதல் வச்சுட்டு எழுதக்கூடிய புத்தகம் இருக்கானா கிடையாது. அதை தான் நாம இந்த மாதிரியான திருவிழாக்கள் வச்சு உங்களை வாசிக்கிறதுக்கு அனுப்புறாங்க. இது எல்லாமே இப்போ நாங்கள் வந்து பேசிட்டு போயிடுவோம். இந்த காதலை வாங்கி இந்த காது கிடையாது. ஓ, இப்படி ஒரு விஷயம் இருக்கா, அப்போ நம்ம போய் தேடி படிக்கணும் அப்படிங்கிற விஷயம் தான் முக்கியம் அது. அப்போ இந்த பதிவு வந்து முக்கியம். அப்போ சொல்லுவாவ, நீ வந்து என் கூட தானே தினமும் நடந்து வருவ, இன்னைக்கு நீ வழி மாற்றி போறியே, சம்திங் பிரச்சனை, ஏதோ பிரச்சனை, என்னாச்சு, நீ வந்து வரல, உன்னுடைய ஒப்பனை கூடியிருக்கே, நேற்று மாதிரி இன்னைக்கு உன்னுடைய ஒப்பனை இல்லையே, அடுத்து சாப்பாடுடைய அளவு குறைஞ்சிருக்கே, எப்போ என்கிட்ட நீ அதிகமாக பேசிக்கிட்டே இருப்பியே, நீ வந்து என்ன இப்போ கூட நீங்கள் திரை கவிதை எழுதக்கூடிய வைரமுத்து நிறைய படங்கள்ல இந்த வசனத்தை பேசியிருப்பார், இந்த மாதிரியான வசனங்கள் வச்சிருப்பார். இதை வச்சு அவள் வந்து கண்டுபிடிப்பாள். அப்போ இங்கே வந்து கண்டுபிடிச்ச பின்னாடி தான் அவளுக்கு தெரியும். அப்போ தான் வந்து சங்க இலக்கியத்தில் என்ன வரும் அப்படின்னா பாங்கீர் கூட்டம் அப்படிங்கிற ஒரு பகுதி வரும். நான் ஒன்று ஏன்னா வெளிப்படையாக சொல்ல மாட்டா, தோழி கண்டுபிடிச்சு என்னடி ஆச்சு அப்படின்னா. இதுக்கப்புறம் என்ன தெரியுமா, சங்க இலக்கியத்தில் தோழி தான் எல்லாம் வந்து வடிவமைச்சு கொடுப்பா. நீங்கள் வந்து அண்மையில் சங்க இலக்கியத்தில் தோழி அப்படிங்கிற ஒரு புத்தகமே தனியாக வந்திருக்கு, ஒரு ஆய்வு நூல் வந்திருக்கு. நீங்கள் சங்க பாடலில் அதிகமாக இந்த காதல் சார்ந்த விஷயங்களுக்கு அதிகமாக வந்து உதவக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்கிறவ யார் அப்படின்னா தோழி. தோழியுடைய பங்கு வந்து களவு காலத்திலே சரி கற்பு காலத்திலே சரி அதிகமான பங்கெடுத்த கொடுத்தவ இருக்கா. அதுக்கப்புறம் அவள் எடுத்துக்குவா அந்த காதலை. இனிமே யார் வந்து திட்டமிட்டு கொடுக்கறது எல்லாம் பண்றது யார் அப்படின்னா தோழியுடைய வசம் அந்த காதல் மாறிடும். இதுக்கப்புறம் அப்படின்னா பாங்கியர் கூட்டம்னு ஒரு இது, பாங்கர் கூட்டம்னு ஒரு நிகழ்வு நடக்குது. தலைவன் என்ன பண்ணுவான், ரொம்ப சந்தோஷத்துல போய் தன்னுடைய தோழன்ட்ட சொல்லுவான், டேய் எனக்கும் காதல் வந்துருச்சுடா அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்லுவான். சரி வாடா, யாரா அப்படி யாரா உன்னெல்லாம் ஒரு பொண்ணு போய் விரும்புறான், வாடா பார்க்கலாம் அப்படின்னு கூட்டி போவான். அந்த இடத்துல தான் என்ன வருது அப்படின்னா பாங்கர். அதுக்கப்புறம் தோழனுக்கு வேலையே கிடையாது. யாரு கைவசம் போயிடும்? தோழியோட கைவசம் போயிடும். அவள் தான் வந்து அதை கட்டமைக்கிறான். இந்த காதலை வந்து கடைசி வரைக்கும் அவள் வந்து எடுத்துட்டு போறான். இதோட போயிடும். இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ பார்த்துட்டோமா எல்லாம் நடந்துருச்சு. இப்போ ரெண்டு விஷயம் வரும். தினம் தினமும் அவளை பார்க்கணும், பார்க்க முடியல. எந்த நேரத்தில் சந்திக்கிறது? பகலில் சந்திச்சா அதுக்கு பேர் பகற்குறி, இரவுல சந்திச்சா இரவு குறி. நம்ம சந்திக்க போறோம்ல, இதெல்லாம் நீங்க இப்போ யோசிக்கலாம், சார் இதெல்லாம் அப்பயே பேசுனாங்களா அப்படின்னா இதுக்கு சங்க இலக்கிய பாடலும் இருக்கு, இதை பத்தி ஒரு இலக்கணமாக உருவாக்கியிருக்காங்க. அதான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். நீங்க இதெல்லாம் நீங்க படிக்கிறப்ப தான் நீங்க சங்கம் லிட்ரேச்சர் மட்டும் இல்லை, இன்னைக்கு நவீன கவிதை எழுதக்கூடிய இந்த இது பரமேஸ்வரி தோழர்லாம் இருக்கு, இன்னைக்கு எழுதக்கூடிய விஜயலட்சுமி தோழர் நிறைய பேர் இருக்கிறாங்க, இன்னைக்கு எழுதுறாங்க. இன்னைக்கு ஒரு கேள்வி வந்திருக்கு, சங்க இலக்கியத்துடைய செவ்விலக்கிய தன்மை சமகாலத்தில் எழுதக்கூடிய பெண் கவிஞர்களுடைய படைப்புல இருக்கானா? நிறைய விஷயம் இப்போ எழுதுறாங்க.
ஏன்னா வெள்ளி வீதியார் எழுதின பாடலை இன்னைக்கு அவங்க வேற ஒரு கோணத்தில் இன்னைக்கு சமகாலத்தை பொறுத்து எழுதுறாங்க. இன்னைக்கு காதல் எப்படி இருக்கு? ஒரு காலத்துல காதல் என்பது ஆணுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருந்த ஒரு விஷயமாக இருந்து எப்படி மாறி இருக்கு. ஏன்னா இந்த நாற்பத்தோரு பெண் பார்ப்பவருக்கு அடுத்து நீங்க இங்க வந்தீங்கன்னா இடைக்காலத்துல நீதி இலக்கியம் பாடிய ஔவையார், அதுக்கப்புறம் யாரு வந்துட்டுனா ஆண்டாள் காரைக்கால் அம்மையார். இப்போ என்னன்னா நவீன சமூகத்தில் எழுதக்கூடிய பெண்பார் புலவர்கள் தான். இது வந்து நான் முக்கியமா பார்க்கணும். அப்ப எப்ப சந்திக்கணும்? பகல்ல, இரவுல. பகல்ல சந்திக்கிற பேர் பகற்குறி. குறினா இடம்னு அர்த்தம். சந்திக்கக்கூடிய இடத்துக்கு பேரு. ஒன்றும் இல்லை, இன்னைக்கு பார்க்குக்கு வந்துரு, இல்லை இன்னைக்கு வந்து அதுவும் பகற்குறி எங்க சந்திக்கணும் அப்படிங்கிறத அவர் எழுதுறாரு. ஒன்று, வீட்டுக்கு பக்கத்திலேயே பகல்ல சந்திக்க முடியாது. ஏன்? ஏன்னா தெரிஞ்சேன் வர போறலாம் பாப்பா. உங்களுக்கு தெரியும், நீங்க நீங்க நகரத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியல. கிராமத்து கல்ச்சரில் படிக்கக்கூடிய பிள்ளைங்க பார்த்தீங்க அப்படின்னா பஸ் ஸ்டாண்டில் பேருந்து நிறுத்தத்தில் யாராவது ஒரு பையன் கூட பேசிட்டான்னா என்ன நடக்கும்? நாளைக்கே கால அந்த கல்லூரி படிப்பை நிறுத்திடுவாங்க. கட்டுறா தாலியை நாளைக்கே சொந்தக்காரன் மாமா மச்சான் அப்படியே வர வச்சு அப்படியே கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. ஏன்னா அங்கே அந்த ஒரு சிக்கல் வந்து, ஆனால் இன்னைக்கு ஒரு காலத்தில் அப்படி இருந்தது. வேணாம், எங்கேயாவது ஒரு இடத்துல போய் சந்தி. ஏன்னா நம்ம அப்போ சங்க இலக்கியத்திலுடைய காதல் கட்டமைப்புங்கிறது நிலம் சார்ந்த கட்டமைப்பு. ஒன்று மலை சார்ந்த இடம், அப்புறம் காடு சார்ந்த இடம், அப்புறம் கடல் சார்ந்த இடம், அப்புறம் வயல் சார்ந்த இடம், அப்புறம் வந்து முல்லை குறிஞ்சிங்கிற வறண்ட நிலத்தில் நடந்த ஒரு அது வறண்ட நிலம். நீங்கள் சங்க இலக்கியத்தில் போனீங்கன்னா பாலை நில பாடல் தான் சங்க இலக்கியத்தில் அதிகம். அதை தான் உடன்போக்குன்னு சொல்கிறோம். அது பின்னாடி நம்ம பேசுவோம். அது அந்த பாடல் அதிகமாக சங்க இலக்கியத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். அப்போ இங்கே என்னன்னா பகலில் சந்திக்கிறான். பகலில் சந்திக்க முடியாமல் போச்சுன்னா அதுக்கு பேர் என்ன அப்படின்னா பகற்குடி இடையீடுன்னு பேர். ஏதாவது ஒரு த போகிறோம், பார்க்க முடியல, அதுக்கு இன்னொரு விளக்கம் கொடுக்குறாங்க. ஒரு சார் பகற்குறின்னு ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க. இரவு குறி அப்படின்னா இரவுல சந்திக்கிறது. அது அதையும் சந்திக்க முடியல அப்படின்னா அதுக்கு பேர் என்ன அப்படின்னா இரவு குறி இடையீடு. இன்னொரு விஷயம் இருக்குது அதில், அல்லகுறின்னு சொல்கிறாங்க. நீங்கள் போகிறீங்க, சந்திக்க போகிறீங்க, பார்க்க முடியல, ஒரு சின்ன ஒரு நிகழ்வு நடந்துருச்சு, திரும்பி வந்துடுறீங்க, அதுக்கு பேர் என்ன அப்படின்னா அல்லகுறின்னு பேர். இதுக்கடுத்து என்ன நடக்கும் அப்படின்னா காதல் இப்படி அப்படியே டிராவல் பண்ணிட்டு பயணப்பட்டுட்டே போயிட்டே இருக்கு. அப்படி அந்த காதல் போயிட்டு இருக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா இடையில வந்து தலைவி விஷயம் வந்து ஊருக்கு தெரிஞ்சு போயிடும். கொஞ்சமாக அப்படியே அந்த புரணி பேசுவாங்கன்னு சொல்லுவாங்களே கிராமத்தில், அந்த புரணி பேசக்கூடிய அதை என்ன சொல்லாங்க, அலர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க சங்க இலக்கியத்தில். அலர், அலர்னா அப்படியே அந்த காதல் வந்து அப்படியே பரவுது. அப்போ என்ன ஆயிரும், ஊருக்கு தெரிஞ்சா என்ன ஆகும், வீட்டுக்கு தெரிஞ்சா காவல் கட்டுப்பாடு மிகுந்துரும். அப்போ அவ என்ன சொல்றா அப்படின்னா, தோழி வந்து இப்போ கையில் எடுக்கிறா, தலைவனை கூப்பிட்றாங்க, வாரு அடிக்கடி வந்து பகல்ல இரவுலையும் சந்திச்சுட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் பொருத்தி பார்க்கலாம், இன்னைக்கு சமகாலத்தில் இந்த விஷயத்தை பொருத்தி பார்க்கலாம். என்ன நினச்சிட்டு இருக்க, ஓயாம வந்து பார்த்துட்டு போனால் எத்தனை வருஷம் பார்ப்பேன், கல்யாணம் எப்போ பண்ணுறது, சரி கல்யாணம் பண்ணுறத விட்டுரு. ரெண்டாவது என்னன்னா, நீ என்ன வேலை செய்கிற, உன் குடும்பம் என்ன, உனக்கு என்ன பொருளாதாரம் இருக்குது. அப்போ தான் என்ன நடக்குதுன்னா அதை வரைவு கடாதல் அப்படின்னு இந்த அகப்பொருள் இலக்கணத்தில் குறிப்பிடுறாங்க. இப்படி ஒரு மரபு இன்னைக்கு யாருன்னே தெரியல, அவன் என்ன அது இந்த முக்கியமானதாக இருக்கு இன்னைக்கு. அப்போ வந்து அவள் கேட்குறா. இந்த இடத்துல பாருங்களே, இதுக்குள்ள சாதி மதம் எதுவுமே கிடையாது.
இதுக்குள்ள அந்த நிலம் சார்ந்த திணைக்குடிகள் சார்ந்த ஒரு விஷயமாக இதுக்குள்ள பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதான் ஒரு பையன் வகுப்புல கேட்டான், சார் நீங்க க சங்க இலக்கியத்தில் வந்து காதல் திருமணம் களவு திருமணம்லாம் சொல்றீங்க, இப்பயே வந்து சாதி பார்த்து கல்யாணம் பண்றேன்னு ஒருத்தங்க கேட்குறான். அப்போ பண்டை தமிழ் க களவு திருமணம்னா களவை தானே நீங்க பின்பற்றணும், ஏன் நீங்க வந்து இது இப்போ வந்து இது ஆணவ படுகொலை ஏன் அப்படி சொல்றீங்க? அப்போ உங்களுடைய தமிழ் கல்ச்சர் தமிழ் பண்பாடு காதல் திருமணம்னா அப்போ காதல் திருமணம் தானே இப்பயும் நடந்திருக்கணும், அப்போ ஏன் இதுக்குள்ள ஆயிரக்கணக்கான வந்து கட்டமைப்புகளை கொண்டு வந்து நீங்க திணிக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது இதுக்குள்ள. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி அது, அது நியாயமான ஒரு கேள்வியும் கூட. அப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா வரைவு கடாதல் நடக்குது. இந்த வரைவு கடாதல் நடக்கும் போது தான் என்னன்னா ஒரு விஷயம் சொல்றான் தலைவி வந்து தோழி கிட்ட சொல்லி தோழி கூப்பிட்டு சொல்றாங்க, பாரு ஊருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சிருச்சு, கொஞ்ச நாள் நீ பார்க்க வராமல் இரு அப்படின்னு அவன் சொல்றான். அந்த பார்க்க வராமல் கொஞ்ச நாள் இருக்கின்ற பேருக்கு என்ன இலக்கணத்தில் என்ன சொல்றாங்க அகுப்பொருள, ஒரு வழி தனத்தல் பேரு. அடுத்து என்ன அப்படின்னா வரைவு இடை வைத்து பொருள்வயிர் பிரிதல் அப்படின்னு ஒரு ஒரு பகுதி இருக்கு. இது என்ன தெரியுமா, தினமும் பார்த்துக்கிட்டே வர்ற, கொஞ்ச நாளைக்கு போய் சம்பாரிச்சிட்டு வந்து உங்க அப்பா அம்மா கூட்டிட்டு வந்து எங்க வீட்டில் பெண் கேளுன்னு அனுப்புறது. அது வரைவு இடை அப்படின்னா வரைவுனா திருமணங்கிற பேர். அதுக்கு போயிட்டு வா, போயிட்டு திரும்பி வந்து எங்க வீட்டில் வந்து நீ பெண் கேள் அப்படின்னு சொல்றது. ஒருவேளை அவன் போயிட்டு திரும்பி வந்து அந்த தலைவி வீட்டில் போய் பேசுகிற போது அவங்க ஏற்றுக்கொள்ளனா என்ன நடக்கும்? ஏற்றுக்கொள்ளனா என்ன நடக்கும்? வீட்டை விட்டு கிளம்பி, அதுக்கு பேர் தான் உடன்போக்குன்னு பேர். நல்ல நல்ல தமிழ் வார்த்தை. நீங்கள் சொல்லுவாங்கல்ல, டே கூட்டு ஓட்டாங்கடா அப்படின்னு வாங்க. கூட்டு ஓடனா நம்ம என்ன கூட்டிட்டு அப்படியே ஓடவா செய்கிறோம்? அப்படி இல்லையே. உடன்போக்குன்னா ஒரு தலைவன் ஒரு தலைவி கருத்து ஒருமித்து அவங்களுக்குள்ள ஒரு புரிதலோட கிளம்புறாங்க. ஒரு சங்க இலக்கியத்தில் ஒரு அழகான ஒரு பாடல் சொல்கிறேன். ஒரு பாடலோட ரொம்ப அழகான பாடல் அது. உண்மையாகவே இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும். நீங்கள் ஒரு பெண்ணை காதலிச்சிட்டீங்க, வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்க. போகிறப்ப அந்த தலைவன் சொல்கிறான், இங்கே பாரு, உங்கள் வீட்டில் ஏற்றுக்கொள்ளலை, ஆனால் இருந்தாலும் உங்கள் வீட்டோடைய அனுமதி இல்லாமல் நான் கூட்டிகிட்டு போகிறது தவறு தான். அவன் மன்னிப்பு கேட்குறான், தவறு தான். ஆனால் அப்படி நான் கூட்டிகிட்டு போனது தெரிஞ்சு உங்கள் உறவினர்களோ உங்கள் அப்பாவோ அண்ணனோ பின்னாடியே வந்து என்னை பிடிச்சி அடித்தாங்கன்னா நான் என்ன செய்வேன்? அந்த அத்தனை அடியையும் வாங்கிக்குவேன். ஏன் ஏன் ஏன்னா அந்த பெண் வீட்டில் அனுமதியே இல்லாமல் நான் கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன். ஒருவேளை வேற யாராவது நம்ம பாலை நில வழியில் கடந்து செல்லும்போது ஒருத்த வந்து உன்னுடைய கையை பிடிச்சிருந்தானா அந்த இடத்துல நான் என்ன ஆயிடுவேன்? அவனை அடிப்பேன். இதில் ஒரு அறம் இருக்கா? ஒரு எத்திக் இருக்கா? ஒரு அறம் இருக்கு. அவன் எந்த எந்த விஷயம்னா அவன் வந்து உணர்றான், அந்த தலைவன் வந்து உணர்றான். இது என்ன அப்படின்னா நம்ம உடன்போக்கு அப்படின்னு ஒரு விஷயமாக நம்ம அதை பதிவு பண்ணுறோம். இதை தான் என்னன்னா ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, நீங்கள் ஒரு பெண்ணை விரும்பி காதலிச்சு திருமணம் பண்ணுறது ஒன்று.
இது இது வந்து இது வந்து அரேஞ்ச் மேரேஜ்னு இப்போ நம்ம சொல்கிறோம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு விஷயம், காதலிச்சு தனியாக கூட்டிட்டு போய் களவு திருமணம். நீங்கள் எனக்கு காதலே வரலன்னு என்ன சார் பண்ணுறது அப்படின்னா அது வந்து அரேஞ்ச் பண்ணுறது. நீங்கள் வந்து உங்கள் மதம் சாதி பார்த்து பேசி வந்து திருமணம் செய்து வைக்கிறது. இதை தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தமிழில் களவு வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு வார்த்தையாக அவங்க பயன்படுத்துகிறாங்க. இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய வாழ்க்கை காமு காப்பி அப்படின்னா என்ன? கல்யாணத்துக்கு முன், கல்யாணத்துக்கு பின். அதுக்கப்புறம் தான் கற்பு வாழ்க்கை. திருமணம் ஆனதுலேருந்து வர்றது எல்லாமே என்ன சொல்கிறாங்க? கற்பு வாழ்க்கை. இந்த கற்புங்கிற விஷயத்தில் நமக்கு நிறையா கருத்து வேறுபாடு, முரண்பாடுகள்லாம் இருக்குது, அது தனி. ஆனால் அதை பற்றி பாடல்கள் வந்து நிறையா சங்க பாடல்கள் இருக்குது. அதில் கூட ஒரு இடத்துல சொல்கிறா, திருமணத்துக்கு பின்னாடி பிரிவு பற்றி தான் அதிகமாக பேசுகிறாங்க. ஒன்று என்னென்னா வந்து பொருள்வயிர் பிரிவு, பரத்தையர் பிரிவு, ஓதல் பிரிவு, அப்புறம் வந்து தூது பிரிவு, அப்புறம் வந்து பகைவயிர், இப்படி தான் பிரிவாக சொல்கிறாங்க. ஒரு ஆறு பிரிவாக வந்து அவங்க வந்து வடிவமைக்கிறாங்க. இந்த பிரிவு அப்படிங்கிறதான் இன்னைக்கு தாமரை எழுதுறாங்கல்ல, பொருள்வயிர் பிரிவு. என்ன பாட்டு? மல்லிகைப்பூ வச்சு வச்சு, இதுதான் பொருள்வயிர் பிரிவுன்னு நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி வந்து பெண்கள் வந்து இருத்தல் சார்ந்து வீட்டில் இருக்கிறதாகவும் இன்றைக்கி வந்து ஏன்னா இன்றைக்கி ரொம்ப குறைவு இந்த இந்த கவிதைகள் எல்லாமே ஆண் குரல்ல இருந்து ஆண் மொழி என்ன இன்னைக்கு வந்திருக்கு புதுசாக. இன்னைக்கு திறனாய்வில் கோட்பாடுகளில் ஆண் மொழி பெண் மொழி அப்படின்னு வந்திருக்கு. அப்போ ஒரு ஆண் சார்ந்து எழுதக்கூடிய பாடல், பெண் சார்ந்து எழுதக்கூடிய பாடல். அப்போ வந்து இன்னொரு பாடல் சொல்கிறேன். சரி, ஒருவேளை நீங்கள் வந்து காதலிச்சு திருமணம் பண்ணி நீ கல்யாணம் பண்ணிட்டீங்க, ஆனால் தலைவன் சரியாக இருக்கிறானா ஒரு கேள்வி, ஒரு பாடல் வருது. அப்போ சொல்கிறா வந்து பரத்தையர் பிரிஞ்சு போயினா நில உடைமை சமூகம்ன்ற ஒரு விஷயம் இருக்குது. மார்க்சிய நோக்கில் சங்க இலக்கியத்தை பார்த்தீங்கன்னா இனக்குழு சமூகம் உடைந்து நில உடைமை சமூகமாக மாறிய காலகட்டத்தை சங்க காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், சங்க இலக்கிய காலகட்டம். அப்போ அவ சொல்கிறா, டேய் ஒரு காலத்தில் வந்து நான் வந்து வேப்பங்காயை கொடுத்தேன், நீ அதை வந்து தின்னுட்டு இனிக்குதுன்னு சொன்ன, எப்போ? காதலிச்ச காலகட்டத்தில். இப்போ நான் திருமணம் பண்ணிட்டேன், இப்போ வந்து பாரி பரம்போடைய இனிமையான தண்ணீரை கொடுத்தா கூட கசக்குதுன்னு சொல்கிற நீலாம் ஒரு மனுஷனாடான்னு கேட்குறான். காதலுக்கு பின்னாடி ஒரு ஆணுடைய விஷயம். சரி, இதுக்கப்புறம் அங்கே என்ன நடக்கு அப்படின்னா சின்ன சின்ன ஊடல் வரும், சங்கட பரவின. வள்ளுவர் வந்து திருக்குறள் ரொம்ப அழகாக பேசுகிறார். நீங்கள் வேற எங்கேயாவது இலக்கியத்தில் அது காமத்து பாலில் பார்த்தீங்கன்னா கோபத்தை மூணு வகையாக வள்ளுவர் பிரிப்பார். யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆ, கோபத்தை வந்து ஒரு மூணு விதமாக பேசியிருக்கிறார். ஒன்று ஊடல், புலவி, துணி. ஊடல்னா என்ன அப்படின்னா ஒரு சின்ன கோபம், கொஞ்ச நேரத்தில் சண்டை போட்டு சமாதானம் ஆயிடுறது. புலவி அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும் அந்த கோபம், கொஞ்சம் கூடும். துணினா என்னன்னா சந்திக்கவே கூடாதுன்னு வைக்கக்கூடிய ஒரு விஷயம், இன்னும் கொஞ்சம் பெரிய கோபம். ரொம்ப அழகா இதை வந்து இந்த காமத்து பாலில் வந்து அழகா பிரித்து வச்சிருப்பார் வள்ளுவர். ஆனால் இது எல்லாமே நீங்கள் போனீங்கன்னா இதில் நிறைய சங்க இலக்கிய பாடல்கள் இருக்குது, அற்புதமான பாடல் இருக்குது. நான் என்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னா இந்த கவிதைகளை இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இந்த காதல் பற்றியான ஒரு பார்வை, புரிதல் எல்லாமே சங்க இலக்கியத்துக்குள்ளே போய் வாசிச்சிங்கன்னா இன்னும் பிரம்மாண்டமாக உங்களுடைய அந்த காதல் என்கிற லேண்ட்ஸ்கேப், அந்த நிலப்பரப்பை இன்னும் ரசனையாக இன்னும் உள்வாங்கி சிறப்பாக கொண்டு போக முடியும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம். நன்றி, வணக்கம்.